சிக்கன் சமைக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. சரி, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா பிரியாணி இலை, கொஞ்சோண்டு வந்து கல்பாசி, மராத்தி மூக்கு, இது கூட வந்து வெங்காயத்தை போட்டு நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே வதக்கி கொடுத்துக்கோங்க. எப்பயுமே இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் வெங்காயம் ப்ரௌனாக வதங்கினா தான் குழம்பே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா டேஸ்ட்டுக்கு கரம் மசாலா. இல்லை ஸ்பைஸ்க்கு வந்து நம்ம கரம் மசாலாவும் சிக்கன் மசாலாவும் மட்டும்தான் சேர்க்க போகிறோம், வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறது இல்லை. அதுக்கப்புறமா உங்கள் டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நான் வந்து 1/2 கேஜிக்கான மெஷர்மெண்ட்டு தாங்க சொல்கிறேன். இது கூட வந்து புடலங்காவும் சிக்கனும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நிஜமாலுமே வேறு லெவலில் இருக்கும். 1/2 கிலோ சிக்கனுக்கு நான் 1/2 கிலோ அளவுக்கு புடலங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தோல் நீக்கி விதை இல்லாமல் கட் பண்ணதை சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா 1/2 கேஜி வந்து சிக்கன் எடுத்து இதையும் அதோட நல்லா சேர்த்துக்கோங்க. புடலங்காவையும் சிக்கனையும் நல்லா ஒன்று சேர வதக்கி விட்டுக்கோங்க. இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லியாக இருந்தாலும் சரி, சாதமாக இருந்தாலும் சரி, தோசையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து குக்கரில் மூடி லிட்டை திருப்பி வச்சு நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து அதிலே வேகட்டும். வேகும்போது என்ன ஆகும்னா புடலங்காவும் சிக்கனும் சேர்த்து லைட்டாக தண்ணி விட ஆரம்பிக்கும். இந்த 10 மினிட்ஸ்லேயே நல்லா ஒரு 50% வெந்து வர ஆரம்பிச்சிடும். இதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாசமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது கூட நான் வந்து 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். 1/4 மூடி அளவு தேங்காய் கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இது கூட வந்து தேவையான அளவுக்கு தண்ணி. நான் வந்து இட்லிக்கு செய்கிறேன்றதுனால கொஞ்சம் வந்து தண்ணியாகவே வைக்கிறேன். நீங்கள் வந்து புலாவ் ரைஸ்க்கு செய்கிறதா இருந்தால் கெட்டியாக வைக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சிம்லையே வச்சு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கறி சும்மா பஞ்சு மாதிரி வந்து டேஸ்ட்டாக வரும். ஒரு தடவை இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மறு தடவை ட்ரை பண்ணி பார்ப்பீங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க. புடலங்காய் சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதோ பாருங்கள், திறக்கும் போதே வாசம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இட்லிக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.